அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் டீன் நிர்மலா பேட்டி. கோவையில் அதிக அளவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் அனைவரும் பாதுகாப்போடு இருக்க வேண்டுகோள் விடுத்தார். மேலும் அரசு மருத்துவக் கல்லூரியில் நேற்று முதல் ரெம்டெசிவிர் மருந்து விநியோகிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் மே ஒன்பதாம் தேதி விடுமுறை என்பது தெரியாமல் வரிசையில் நின்ற பொதுமக்கள் அறுபத்தி மூன்று பேருக்கு டோக்கன் வழங்கப்பட்டுள்ளதாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் டீன் மருத்துவர் நிர்மலா தெரிவித்தார். மேலும் நோயின் தன்மை அறிந்து மருத்துவர் கொண்ட குழுவால் ஆய்வு செய்யப்பட்டு ரெம்டெசிவிர் மருந்து வழங்க இருப்பதாக கூறினார். நுரையீரலில் அதிக பாதிப்பு உள்ளவர்களுக்கே இந்த மருந்து வழங்கப்பட்டு வருவதாகவும் குறைவான தொற்று மற்றும் ஏ அறிகுறியும் உள்ளவர்களுக்கு இந்த மருந்து தேவையில்லையும் என்றார். அவர்கள் நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கொண்டாலே அதன் பிறகு அதன் மருந்து சாப்பிட்டாலே போதும் என்றார். கொரோனாவை கட்டுப்படுத்த சமூக இடைவெளி, கை கழுவுதல், முகக்கவசம் அணிதல் மிக மிக முக்கியம் என்றார்.
Start ma'am.
நான் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் பேசுகிறேன். நம்மளுடைய கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இப்பொழுது கொரோனாவின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதால் அதாவது குறைந்தது இரண்டாயிரம் நோயாளிகள் தினமும் நோ நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் நுரையீரல் பாதிப்புடன் இருக்கிறார்கள். அதை கருத்தில் கொண்டு அரசாங்கம் முதல் முதலில் நோயின் தீவிரத்தை அறிந்து இந்த ரெம்டெசிவிர் மருந்தானது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் கீழ்ப்பாக் மருத்துவமனையில் விநியோகிக்கப்பட்டது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக. மேலும் இது இதன் தாக்கம் கோவையிலும் அதிகரித்து வருவதால் கோவையிலும் அதை விநியோகிக்க வேண்டும் என்று என்பதை கருத்தில் கொண்டு கோவை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அதற்கான விநியோக மையம் அமைக்கப்பட்டது. அந்த விநியோக மையத்தில் ஐநூறு மருந்துகள் ஐநூறு வயல்ஸ் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. அது அதை அதை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை பரிசீலிப்பதற்காக டாக்டர்கள் குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த டாக்டர்கள் குழு இந்த பேஷண்டிற்கு கொடுக்க வேண்டும் என்று ஆராயப்பட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படுகிறது. இதை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் தீவிரமான நோய் நோயுடையவர்கள் மட்டுமே இதை அணுகினால் நல்லது. கோவிட் கேர் சென்டரில் இருப்பவர்களும் மைல்டு அண்ட் ஏசிம்டமேட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் ரெம்டெசிவிர் மருந்து தேவையில்லை. அவர்கள் நல்ல உணவு உணவு உட்கொண்டு தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொண்டு அந்த எஸ்ஓபி என்ற வழிமுறைகளை, அதாவது கை கழுவுதல், சோசியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுதல், மாஸ்க் அணிதல், மாஸ்கை முழு ஒழுங்காக அணிதல், இதையெல்லாம் பின்பற்றினாலே நோயிலிருந்து நம்ம நம் சீக்கிரம் விடுபடலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னும் ஞாயிற்றுக்கிழமை என்று விநியோகம் இல்லை. ஆனாலும் பொதுமக்கள் வந்ததை கருத்தில் கொண்டு அறுபத்தி மூணு பேருக்கு டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. நான் நாளைக்கு அது தீவிரமாக பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுக்கு மருந்து கொடுக்க வேண்டும் என்றிருந்தால் அவர்கள் எங்களுடைய மருத்துவ குழுவானது அதற்கு அந்த மருந்துகளை விநியோகம் நாளைக்கு கொடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.